ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வெயில் நம்ம மண்டையை பொழந்தாலும் பரவாயில்லைங்க, இன்னைக்கு கீரை விதைகளை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணி போல் நான் விதையை தூர ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு அஞ்சு வகையான விதைகள், கீரை விதைகள் நான் வச்சுருந்தேன். சரி, அது எல்லாமே நம்ம போட்டு இன்றைக்கி வந்து கீரை விதை விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து விதைக்க ஆரம்பித்தாச்சு. கொக்கோபீட் ஏற்கனவே நான் பவுடர் பண்ணி வச்சுருந்தேங்க. அது எல்லாமே விதையை ஒவ்வொன்றா ஒவ்வொரு பேக்கில் போட்டுட்டு எல்லாமே கொக்கோ பிட் எல்லாமே நான் மேலே தூவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கொக்கோ பிட் வந்து ஈரப்பதத்தை அப்படியே தக்க வச்சுக்குங்க. அதனால் அந்த பவுடராக போடும்போது நல்லாவே அந்த ஈரப்பதம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். வெயிலுக்கு நல்லா தாக்கு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி எல்லா பேக்லேயும் கீரை வகை ஒரு அஞ்சு வகையான கீரை மட்டும் போட்டேன். போட்டுட்டு சரி, நம்ம அரிசி கழுகுன தண்ணி இருந்தது, அது வாட்டெல்லாம் டைல்யூட் பண்ணி அதுக்கு எல்லாமே தொளிச்சு விட்டாச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்ச செடிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்களா? அது ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. எங்கே வெயிலுக்கு அதுவும் வந்து கருகி போயிடுமோன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேங்க. ஆனால் ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்குது. முட்டுக்களும் நிறைய இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு விரியும் போது இன்னுமே அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுகளுக்கும் எல்லாமே அரிசி கழுவுன தண்ணியை நம்ம விட்டுட்டு கிளம்பிட்டோங்க. நம்மக்கிட்ட வந்து வெயிட் லாஸ் பவுடர் வந்து சக்கப்போடு போட்டுட்டு போயிட்டுருக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டு, நல்ல ரிசல்ட்டுங்க. சூப்பராக வந்து நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க. Thank you so மச்சுங்க. அதே மாதிரி பதினஞ்சு வகையான மசாலா எல்லாமே நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை சூப்பும், பிரண்டை சாதப்பொடி, அதே மாதிரி சாம்பார் தூள், மல்லித்தூள் எல்லாமே நல்லா போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி இட்லி பொடி, பருப்பு பொடி எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்த கொரியர் வந்து எல்லாமே கொரியர் பண்ணியாச்சுங்க. Thank you.